Jama movie வந்து கண்டிப்பாக எல்லோரும் தேட்டரில் போய் பார்க்கணும். ஏன்னா இது வந்து ஓடிடியில் வரணும்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க. Because இது வந்து தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் கண்டிப்பாக வந்து சூப்பராக இருக்கும். அண்ட் the whole crew வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. The director, editor, cinematographer எல்லாருமே வந்து செம்ம ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே லைக் என்ன சொல்கிறது, சூப்பர் ஒர்க், வார்த்தையே இல்லை. அண்ட் கண்டிப்பாக வந்து மூவி எல்லாருக்கும் பிடிக்கும். வித் ஃபேமிலி அண்ட் பார்க்கலாம்.
பார்த்தீங்க, எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருந்துச்சு படம். நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போச்சு படம்.
இயக்குனரே வந்து ஹீரோவா நடிச்சிருக்காரு.
ஆ.
அவரோட நடிப்பு எப்படி இருக்கு?
அவரோட நடிப்பு ஆக்சுவலாக அவர் வந்து நியூ டு இந்த சினிமா ஃபீல்ட். அண்ட் அதை வந்து ஃபீல் பண்ண வைக்காத அளவுக்கு நல்லா ஃபுல்ஃபில்லாக ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆக்டராகவே அவர் நடிச்சிருந்தார். சில இடத்துலலாம் கூஸ் பம்ப்ஸ் வர அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு படம்.
இளையராஜா சாரோட மியூசிக் எப்படி இருக்கு?
ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் சில இடத்துல அந்த டியூனு அண்ட் மெயினாக அந்த நீ இருக்கும் அவசரத்துக்கு சாங் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மேக்கிங், படத்தோட மேக்கிங் எல்லாம் எப்படி இருக்கு?
ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மக்கள்லாம் படத்தை எப்படி ரசிக்கிறாங்க?
எல்லாருமே வந்து பார்க்கலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரசிக்கிற அளவுக்கு படம் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
இது வந்து கூத்துக்கலை கலைஞர்களை பற்றி இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. அவங்கள கூத்துக்கலை கலைஞர்களை வந்து இழிவுபடுத்துகிற மாதிரி எடுத்திருக்காங்களா, இல்லை அவங்களோட வாழ்வியல் சம்மந்தம் அவங்கள முன்னேற்றி அவங்கள வந்து பிரதிபலித்து பெருசாக காமிக்கிறாங்களா?
அவங்களோட ஹார்ட்ஷிப்ஸ் அண்ட் then அவங்க படுற கஷ்டம் எல்லாமே வந்து காமிச்சிருக்காங்க. இதை பார்க்குறப்போ இன்னுமே வந்து அது அந்த கலை வந்து இன்னும் சிறப்பாகணும், சிறப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
படத்தை பார்த்த பிறகு கூத்துக்கலை கலைஞர்களை மக்கள் மதிப்பாங்களா?
கண்டிப்பாக அவங்க மேலே ஒரு தனி ரெஸ்பெக்ட் வரணும், வரும்.
நீங்கள் இப்போ நீங்கள் இந்த வயசுல வந்து கூத்துக்கலைகள் கிராமப்புறங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? இப்போ படத்துல தான் பார்த்துருக்கீங்க.
இல்லை, பார்த்தது இல்லை. படத்தில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். கேள்விப்பட்டது கூட இல்லை.
கிராமப்புறங்கள்ல அது மாதிரி கலைகள்லாம் இருந்திருக்கு. அதை பற்றின எல்லாத்தையுமே காட்டியிருக்காங்களா படத்தில்?
எல்லாமே காட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இந்த படத்துக்கு நீங்கள் மார்க் கொடுத்தா எத்தனை மார்க் கொடுப்பீங்க?
10 on 10 கொடுப்பேன். ரொம்ப நல்லா.
ஓகே, நன்றி.
கேரக்டராக பண்ணியிருக்காரு. அது தேட்டரில் வந்து எப்படி ஃபீல் ஆகுது உங்களுக்கு?
அமேசிங்காக பண்ணியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அப்படியே கூஸ் பம்ப்ஸ் எங்களுக்கு. Because புதுசாக லீடாக பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து டைரக்ஷனும் பண்ணியிருக்காங்க. So we are so happy and proud. இமோஷ்னலாக இருக்குது ஆக்சுவலி.
பெரிய ஹீரோங்க இந்த மாதிரி கேரக்டர் எடுத்து பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
I think இந்த மூவி வந்து அவர் எழுதியிருக்கிறது வந்து அவர் மட்டும் தான் பண்ண முடியும். Because அவருக்கு வந்து அந்த ஆர்ட் பற்றி தெரியும் நல்லா. ஸோ அதனால் அவர் எடுத்து பண்ணியிருக்காரு. சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட வாங்க.
இளையராஜா சாரோட சாங்ஸாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக் எப்படி இருந்தது?
தெறிக்க விட்டாரு சார். Because அவரோட மியூசிக் தான் ஒரு பலமே for the movie.
கம்பேக்கான்னு சொல்லலாமா?
Yeah, definitely we can say come பேக்னு சொல்லலாம். ஒரு காட்டு மல்லி அந்த பாட்டு மாதிரி ஒரு பாட்டு கொடுத்துருக்காரு. And one more song also will be coming after the release, I think so. So கண்டிப்பாக வந்து ரீச் ஆகும் எல்லாருக்கும் இந்த சாங்ஸ்.
Thank you.
படம் Jama படம் எப்படின்னா இருக்கு?
Jama பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருக்குது படம். ஃபஸ்ட் கிளாஸான படம். இப்போதைய காலகட்டத்தில் அழிந்து வரும் கலையில் வந்து ஜமாவும், அதாவது இந்த கூத்துக்கலை தெருக்கூத்தும் ஒன்று, அது இந்த படத்தை நல்லபடியாக சொல்லியிருக்காங்க. மக்கள் எல்லாரும் இந்த மாதிரி படங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லாவே வந்திருக்கு படம்.
படத்தோட இயக்குனரே வந்து இந்த படத்தில் வந்து ஹீரோ நடிச்சிருக்கிறாரு. அவரோட நடிப்பு எப்படி?
ஆமாங்க, அதாவது இந்த மாதிரி ஒரு வேஷத்தை வந்து ஒரு நடிகர் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இந்த மாதிரி உள்வாங்கி பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அவதாரம் படத்தில் நாசர் சார் எப்படி பண்ணியிருப்பாரோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச எந்த ஹீரோஸுமே கிடையாது. அதை இவர் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு. இது பெரிய விஷயம், இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்மிஷன் பண்ணுறது.
கூத்துக்கலையை பற்றி வந்து இளையராஜா சாரோட மியூசிக்கில் வந்து நீண்ட நாளுக்கு அப்புறம் வந்து கூத்துக்கலைக்கு வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாங்க,
அவருடைய மியூசிக் எப்படின்னு
படத்தில் வந்து இன்னொரு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் வந்து இளையராஜா சார் தான் சொல்லுவோம் நம்ம. ஏன்னா வந்து இளையராஜா சார் அவ்வளோ அருமையாக அந்த படத்தை வந்து ஒரு ஒரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து செதுக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். எஸ்பெஷலி வந்து கிளைமேக்ஸில் இருக்கிற ஒரு சில சீக்வன்ஸ்க்கெலாம் வந்து சவுண்ட் போட்டால் நல்லாயிருக்கும்னு ஒரு சிலர் யோசிச்சிருப்பாங்க. அந்த இடத்துலலாம் சவுண்டு கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு என்ன வேணுன்றதை ரியலாகவே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம். இந்த மாதிரி ஒரு படம் வந்தது ரொம்ப நல்ல இது, மக்களுக்கு நல்ல விருந்தாக இருக்கும். இந்த படத்தை கண்டிப்பாக போய் தியேட்டரில் பாருங்கள். தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த படம்.
கூத்துக்கலையை பற்றி பண்ணியிருக்காங்க. கூத்துக்கலை கலைஞர்களை வந்து ஏதாவது பாதிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்களா? இல்லை அவங்களுக்கு ஏதாவது
சச்சா, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. கூத்துக்கலையில் இருக்கிற ஒரு சில விஷயங்கள், அதுக்குள்ளே இருக்கிற பாலிடிக்ஸ் அதை தான் சொல்லியிருக்காங்களே தவிர யாரையுமே எந்த இடத்துலையும் வந்து பாதிக்கவோ இல்லை தவறாகவோ எந்த இடத்துலையும் சித்தரிக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை.
மக்களுக்கு இந்த படத்தில் என்னென்ன சொல்ல வர டைரக்டர்?
இல்லைங்க, டேரக்டர்னு சொல்ல வர்றதை விட எல்லாருக்குள்ளே இருக்கிற ஈகோ பிரச்சனையை வந்து இந்த படம் காமிக்கும். அது இந்த தொழில்னு இல்லை, எந்த தொழிலில் இருந்த ஈகோவும் வந்து கடைசியில் நல்ல இடத்துக்கு போகாதுன்றது இது ஒரு படத்தில் ஒரு பெரிய மெசேஜாக இருக்குது பிரதர்.
நல்லா இருக்குங்க. அதாவது அவதாரம் பார்ட் 2 பார்த்த மாதிரி இருக்குது. மேக்கிங் விஷுவல்ஸாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபி, டைரக்ஷன், மற்ற ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க பார்ட்டை ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க.
இயக்குனரே வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கிறாருன்னா அவரோட நடிப்பு எப்படின்னா இருக்கு? முதல் படத்துல எப்படி பண்ணியிருக்காரு?
முதல் படம் இவர் வந்து டைரக்ட் பண்ணி ஹீரோவாக நடிக்கிறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அதுவும் இவ்வளோ பெரிய ஒரு வெயிட்டான கேரக்டர் ரொம்ப ஈஸி கிடையாது. அந்த கேரக்டர் பண்ணுறது ரொம்ப ஆப்டாக கரெக்டாக எது வேணும் எது வேணான்றது ரொம்ப ஜாஸ்தியாகவும் பண்ணாமல் கம்மியாகவும் பண்ணாமல் கரெக்ட் மீட்டரில் எடுத்துகிட்டு போயிருக்காரு.
நீண்ட நாள்களுக்கு பிறகு கூத்துக்கலையை பற்றின படத்தில் வந்து இளையராஜா சார் மியூசிக் பண்ணியிருக்காரு. அவரோட மியூசிக் எப்படி இருக்கு?
Extraordinary, extraordinary. அந்த படத்தோட எங்கேயுமே வந்து மிஸ்மேட்ச் ஆகாமல் அந்த படத்தோட சிங்க்கு அந்த வைபுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு தரமான மியூசிக் கொடுத்துருக்காரு.
இளையராஜா சார் பாட்டு பாடியிருக்காங்களா?
இல்லை இல்லை இல்லை, இதில் பாடல.
படத்தில் பாட்டுலாம் எப்படின்னு?
நல்லா இருக்குங்க. அதாவது எதுவுமே வந்து சப்ஜெக்டை விட்டு டீவியேட் பண்ணி போகாமல் அந்த கதைக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டான பாட்டை வந்து நல்லா அற்புதமாக கொடுத்துருக்காரு.
இயக்குனர் வந்து கூத்துக்கலையை பற்றி படம் பண்ணியிருக்கிறாரு. இது கூத்துக்கலை கலைஞர்களை ஏதாவது பாதிக்கும்படி பண்ணியிருக்காரு இல்லை அவங்களோட வாழ்வியலை எடுத்து சொல்லியிருக்காரு?
அவங்களுடைய வாழ்வியலை தான் சார் எடுத்து கொடுத்துருக்காரு. அதாவது போட்டி பொறாமை பாலிடிக்ஸ் வந்து பெரிய லெவலில் மாத்திரம் கிடையாது, சின்ன லெவல்லேருந்தும் இருக்குது. அதாவது கிராமத்துலேருந்தே இது ஆரம்பிக்குதுன்றதுக்கு இந்த படம் வந்து சரியான உதாரணம். அதாவது இந்த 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 கலைஞன் வந்து இந்த கேரக்டர் ஒண்டி தான் பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு மைண்ட் தாட்டை உடச்சி எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவர் பண்ணுவார் அப்படின்ற ஒரு விஷயத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணி சக கலைஞனை வந்து மதிக்கணும் அப்படின்ற மெசேஜ் வந்து ரொம்ப தெளிவாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
படத்தில் மேக்கிங் எப்படின்னா
சூப்பராக இருக்குங்க. விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. கேமராமேனாக இருக்கட்டும், ஃப்ரேமிங்காக இருக்கட்டும், டேரக்டராக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக.
மியூசிக் பத்தி என்ன படத்துல எப்படி
மியூசிக் இப்போ தானே சொன்னேன், நல்லா இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இல்ல, இது வந்து கூழாங்கல் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கதை இருக்கா?
இல்லை எனக்கு புரியல, என்ன கேட்குறேன்?
கூழாங்கல் படம் பண்ண ப்ரொடியூசர் தான் இந்த படம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
அதுக்கு அந்த கூழாங்கல் பண்ண படம் மாதிரி ஏதாச்சும் இதுல டிஃப்ரெண்ட் இருக்கா?
இல்லை, to be very frank and honest, Koozhangal படம் நான் பார்க்கல நான். பட் இது வந்து இதுக்கு முன்னாடி இருந்தவர் தான் கேட்டார், பரியேறும் பெருமாள் மாதிரி இருக்கான்ட்டு. அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது, நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் முதல் கொண்டு டெக்னீஷியன் எல்லாமே வந்து they've done a great job.
மொத்தத்தில் இந்த படத்துக்கு நீங்கள் ஏதாவது ரேட்டிங் கொடுத்தா எத்தனை மார்க்குன்னு?
என்ன 5 ஸ்டார் ரேட்டிங்களா? 5 out of 5 கொடுக்கலாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து கலைக்கூத்துன்னு ஒன்று வந்து நிறைய இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பசங்களுக்கு வந்து தெரியாது. அதுனா என்னன்ற காட்டக்கூடிய வழியில் வந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க.
Okay, thank you.
Thank you.
என்ன ஃபீல் பண்ணீங்க? எப்படி இருந்துச்சு?
வணக்கம். Jama பார்த்துட்டு வரேங்க. ஒரு நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு சந்தோஷம் இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஏன்னா நான் கூத்துக்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இங்கே சமீபத்தில் நான் போரூரில் தான் இருக்கேன். சென்னை போரூரில் தான் இருக்கேன். போரூரில் கூட எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா திருவிழாக்களில் கூத்து போடுவாங்க. எனக்கு புரியவே புரியாது. கூத்து ஆரம்பிக்கிறப்ப உட்காருவேன், ஏஞ்சி வந்துடுவேன். ஆனால் இது ஒரு திரைப்படமாக பார்க்குறப்போ அதுக்குள்ளே இருக்கிற அரசியல், அதுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன நுட்பங்கள்லாம் பார்க்குறப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன்.
படத்துல வேற ஏதாச்சும் புதுசா சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஏதாச்சும் நினைக்கிறீங்க?
கூத்தே புதுசு தானுங்க. கூத்தை வந்து ஒரு பாடலில் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஒரு காட்சியாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு படமே கூத்தாக இருக்குது அப்படின்றப்போ அந்த கூத்துடைய உள்ள அந்த கூத்துக்குள்ளே இருக்கிற முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக காட்சிப்படுத்தியிருக்காங்க. எல்லா நடிகர்களுமே கூத்து கற்றுக்கிட்டு இதில் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்போ அது கூடுதல் சந்தோஷம்.
கதை எதை பத்தி பேசுதுன்னா?
ஆனால் இந்த படத்தில் வந்து இயக்குனர் வந்து நிறைய பேர்கிட்ட போய் இந்த கதையை சொல்லியிருக்கிறாரு. ஆனால் யாருமே நடிக்க முன் வரல. அது அந்த பட்சத்தில் வந்து இயக்குனரே வந்து நடிகர் அறிமுகம் ஆயிருக்காரு. அவரோட நடிப்பு எப்படின்னு இருக்கு?
2023 3 படங்கள் ஹிட்டுங்க. 3 லாங்குவேஜில் 3 படம் ஹிட்டு. ஒன்று காந்தாரா, தமிழில் லவ் டுடே, அதுக்கப்புறம் மலையாளத்தில் ஜெய ஜெய ஜெயதே. அந்த படத்துடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, வேறு நடிகர்கள் நடிக்கலை, இயக்குநர்களே நடிகராக நடித்தாங்க. ஏன் அப்படின்னா ஒரு இயக்குனருக்கு தான் இந்த கதையோடைய ஆன்மா தெரியும். இதை நீங்கள் மற்ற நடிகர்கள் கடத்துகிறப்ப என்ன ஆகும்னா, அவங்க நடிப்பாங்களே தவிர அந்த உணர்வு இருக்குமானா இருக்காது. அதனால தான் இந்த படம் இவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆயிருக்கு, டேரக்டரே பண்ணதுனால.
படத்தில் வந்து இளையராஜா சாரோட மியூசிக் எந்த அளவுனா இருக்குது? ஒரு கூத்துக்கலை படத்தில் வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறாரு ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம். கார்த்திக் சார் படம் தான் அதிகமாக பண்ணியிருப்பார் கூத்துக்கலை படத்தில். அந்த வருஷத்தில் வந்து இன்றைக்கி வந்து இளையராஜா சார் வந்து கூத்துக்கலை படத்தில் வந்து
சார், கூத்து படன்றப்போ கார்த்திக் சார்லாம் நீங்கள் சொல்லவே முடியாது. அவதாரம் அப்படின்ற நாசர் சார் படம் நடிச்சது. இன்றைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாடல்களை கேட்டோம் அப்படின்னா நம்மளால் வந்து மறக்கவே முடியாது. தென்றல் வந்து தீண்டும் போது அந்த படத்துக்கு எவ்வளோ உயிரோட்டம் இருந்ததோ அந்த உயிரோட்டம் வந்து Jama படத்தில் இளையராஜா சார் கொடுத்துருக்காரு.
மேக்கிங்லாம் எப்படிண்ணா இருக்கு படத்தோட மேக்கிங்?
ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க. ஆர்டிஃபிஷியலாக எங்கேயுமே லைட்ஸ் யூஸ் பண்ணலை. ரொம்ப யதார்த்தமாக என்ன தேவையோ அதை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இருட்டில் உட்காந்து கூத்து பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் பந்தம்லாம் யூஸ் பண்ணி ரொம்ப லைவாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு.
நீங்கள் வந்து படத்துக்கு மார்க் கொடுத்தா எத்தனை மார்க்?
10 மார்க்கு கண்டிப்பாக நான் 9 மார்க் கொடுப்பேங்க.
Okay, thanks.
நன்றிங்க.
தனிப்பட்ட கருத்துன்னுலாம் ஒன்றும் இல்லைண்ணா. படம் நல்லாயிருக்கு. இப்போ ஒரு அழிந்து வரும் கலைகளை வந்து மீண்டும் அதை பண்ணுறது நல்லாயிருக்கு.
படத்தோட கரு எதை பற்றி தானே இருக்கு?
அதான் தெருக்கூத்துன்னு ஒரு கலை அழிஞ்சிட்டு வருது இல்லைங்க, அதை வந்து அதுக்காக படம் எடுத்திருக்காங்க, நல்லாயிருக்கு.
தம்பி பேசுகிறீங்களா?
இல்லை படத்தில் எந்த சீன் உங்களுக்கு பார்த்து ரொம்ப பிடிச்சிருக்கு?
அவர் ஹீரோ வந்து கடைசியாக அர்ஜுனன் வேஷம் போடுவார், செம்மையாக இருந்துச்சு. நல்லா கூஸ்பம் மூமெண்ட்டாக இருந்துச்சு, செம்மையாக இருக்குது.
மியூசிக்லாம் ஓகேவா? படத்தில் ஃப்ரேமிங் வைஸ் எந்த மாதிரி?
ஃப்ரேமிங் வைஸு நல்லா தானே இருக்குது, படம் குறை சொல்கிற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது, பார்க்கலாம்.
இல்லை நடிப்பு டேரக்டர் நடிச்சிருக்கான்னு சொல்கிறாங்க, அதே
ஆமாங்க, நல்லா இருக்குண்ணா.
தனிப்பட்ட வேறு ஏதாச்சும் இது கொஞ்சம் மிஸ் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது அந்த மாதிரி.
மிஸ் ஆகிற மாதிரின்ற எதுவும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. மற்றபடி எதுவும் இல்லை.
Okay, thanks thanks. அண்ணா, Jama படம் பார்த்தீங்க, எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கும் சார். Jama படம் வந்து இந்த காலகட்டத்தில் உள்ள படங்க மாதிரி இல்லாமல் பழைய காலத்தில் படம் மாதிரி படமாக இருக்குது. ஆனால் இது வந்து எல்லா இளைஞரும் பார்க்கணும் இந்த படத்தை. உண்மையிலே பிரமாதமாகுது. இசையும் நல்லா இருக்குது. படத்தை வந்து கண்டிப்பாக வெற்றி அடையும். அவார்டு கிடைக்கணுன்றது நானும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
கூத்துக்கலை கலைஞர்களை பற்றி படம் பண்ணியிருக்காங்க, அவங்களோட வாழ்வியலை பற்றி பண்ணியிருக்கிறாங்க, எப்படிண்ணா இருக்கு?
என்னுடைய ஆமாம், அதாவது ஒரு சொட்டு எனக்கு கண்ணீரே வந்துச்சு கடைசியில் லாஸ்ட்டில் அந்த கலைஞர். ஏன்னா நானும் வந்து ஒரு கலைத்துறையில் தான் இருக்கிறேன். அந்த ஸ்ரீகிருஷ்ணனுக்கிறதுனால இந்த படம் வந்து அவருடைய வெற்றியால் நல்லபடியாக வரணும்னு மக வேண்டிக் கொள்கிறேன்.
இயக்குனரே படத்தில் ஹீரோ நடிச்சிருக்கிறாரு, அது எப்படி பார்க்குறீங்க? அவங்களோட நடிப்பு நல்லா இருக்கா?
எங்களுக்கு அவர் தான் டேரக்டர்னு எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த பண்ணுறதுல அவர் கேரக்டர் அந்த சும்மா இருக்கும், நல்லா பிரமாதமாக இருக்குது.
இளையராஜா சாரோட மியூசிக் எப்படிங்க?
சூப்பராக இருக்குதுங்க. அவரோட மியூசிக்கு குறையே சொல்ல முடியாது. அவர் பாட்டுக்கு கேட்டால் தான் தூக்கமே வருங்க நமக்கு. அதனால் வந்து இளையராஜா சார் மியூசிக்னால அவர் மியூசிக்காகவும் மற்றபடி இந்த அர்ஜுனன் கேரக்டருக்காகவும் கண்டிப்பாக அந்த படத்துக்கு அவார்டு கண்டிப்பாக கிடைக்குங்க.
எல்லா தரப்பு மக்களும் அந்த படம் பார்க்க.
கண்டிப்பாக பார்ப்பாங்க. இப்போ நான் வரும்போது என் பேத்தி கூட்டுன்னு தான் வந்தேன் அந்த படத்துக்கு. எல்லா மக்களும் பெரியவங்க சிறியவங்க சின்னவங்க எல்லா குடும்பத்தாரும் எல்லாம் பார்க்கலாம் அந்த படத்தை.
ஓகே, நன்றி.
தானே.
வா வா, கொஞ்சம் கொஞ்சம் வா வா. இல்லை இல்லை, வேணாம் வேணாம், நானே போகிறேன்.
இந்த படத்தை வந்து எல்லாரும் தேட்டர்ல வந்து ப்ரொமோட் பண்ணுங்க. தேட்டர்ல வந்து ஆடியன்ஸ் வந்து பார்க்கணும். ஏன்னா ரொம்ப நல்ல கதை. ஸோ ஆடியன்ஸோட சப்போர்ட் தான் வேணும். தேங்க்யூங்க. Thank you, thank you, thank you.
இருமா இருமா இருமா, ஒரே நிமிஷம்.
Hi, வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
Thank you,
இப்போதான் நான் சொன்னேன் தங்கச்சியை பற்றி. நான் பேசணும்ல, நீங்கள் நல்லா பேசுங்கப்பா. இப்போத்தான் Jama படம் பார்த்துட்டு, இப்போத்தான் Jama படம் பார்த்துட்டு தங்கச்சி அம்மு அபிராமி அவர்களை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். உண்மையிலேயேம்மா இந்த படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்களா Jama படத்தில் கேரக்டரு, அந்த கேரக்டர் உண்மையிலேயே ஒரு ஒரு பெண்களுக்கும் வர வேண்டும்.
thank you sir.
அப்போ தான் என்ன மாதிரி ஆண்கள்லாம் நல்லா சந்தோஷமாக இருப்பான். ஏன்னா ஒரு மனைவி எப்படி இருக்கணும், ஒரு காதலி எப்படி இருக்கணும் அப்படின்றத தத்ரூபமாக தங்கச்சி அம்மு அபிராமி அவர்கள் Jama படத்தில் நடிச்சிருக்காங்க.
Thank you,
அவருக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
thank you sir. Thank you,
உண்மையிலேயே இன்னும் அடுத்தடுத்து வர படங்கள் நீங்கள் நல்லா சூப்பராக பண்ணணும். என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
thank you sir. Thank you,
இயக்குனர் அவர்களுக்கும் நான் சொன்னேன்னு சொல்லி ஸ்பெஷலாக ஒரு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கேன்.
thank you, thank you, thank you sir.
சரிங்களா?
Thank you sir. அழகா இருக்கீங்க இந்த கெட்டப்ல.
Super super. இந்த பக்கம் திரும்பி சொல்லுங்கம்மா.
அழகா இருக்காரு இந்த கெட்டப்ல.
பாத்தீங்களா, என் தங்கச்சியா சொல்லிட்டு.
வரேன் சார், வரேன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கீழே விழுந்துருச்சுமா? எல்லாம் எடுத்துட்டீங்களா? வாங்கப்பா, கழிச்சிடலாமா?